ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் காலை வணக்கம். இது உங்களுக்கு KL lucky today. நம்ம பார்க்க போகிறது 23/8/2024 வெள்ளிக்கிழமைக்குள்ள Nirmal lottery guessing method தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வீக்லி ரிசல்ட் வச்சு இந்த மெத்தட் சொல்ல போகிறேன். இதில் என்ன மெத்தட் அப்படின்னா, முதல் நம்பர்லேருந்து 1 மைனஸ் சாரி ரெண்டாம் நம்பர்லேருந்து 2 டைம் 2 மைனஸ் பண்ணுறது தான் மெத்தடு. இப்போ ரெண்டாம் நம்பர் 0, 0லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 8, 8லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 6. ஸோ 8 6 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் 802, இதுலேருந்து 8 வந்து ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து ரெண்டாம் நம்பர் 5, 5லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 3, 3லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 1. இப்போ 3 1 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 253, இதில் 3 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து ரெண்டாம் நம்பர் 7, 7லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 5, 5லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 3. ஸோ 5 3 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 654, இதில் வந்து 5 வந்து பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து ரெண்டாம் நம்பர் 8, 8லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 6, 6லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 4. ஸோ 6 4 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 974, இதில் வந்து 4 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த மெத்தடில் இன்றைக்கி என்ன நம்பர் வரும் பார்க்கலாம். 675 974, இது வந்து போன வாரம் ரிசல்ட்டு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 7, 7லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 5, 5லேருந்து 2 மைனஸ் பண்ணால் 3. ஸோ இந்த மெத்தடில் நம்மளுக்கு கிடச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 5 5 3 கிடச்சிருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட் தான். உங்களுக்கு ரெண்டாம் மெத்தட் வேணும் அப்படின்னா மெம்பரை ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள் friends. All the best. Thank you.